Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். Seethasuresh வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். 13/2/2025 மாசி 1ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாசி மாதம் 12ஆம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் 15ஆம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 1ஆம் தேதி வக்ரம் ஆரம்பித்து 45 நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில் பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மிக சிறப்பான மாதம் என கடகராசிக்கு அஷ்டமத்து சனியானது நிறைவு பெற காத்திருக்கிறது. அதே போல இந்த நிறைவு பெற காத்திருக்கக்கூடிய நேரத்தில் குரு பகவான் தன்னுடைய வக்ரத்தை நிவர்த்தி செய்து 11ஆம் இடத்துல லாபமாக பயணம் செய்கிறார். இதில் சுக்கிரன் வக்ரம், செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி, புதன் நீச்சம், சனி பகவான் அஷ்டமத்து சனியாக இருந்தாலும் அவரும் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்ய காத்திருக்கிறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த ஆண்டு 6/3/2026 என்றுதான் திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. அதைத்தான் நீங்கள் முழுமையான அஷ்டமத்து சனி நிவர்த்தியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு 100 கிலோ மூட்டையை தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்க, அவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த கஷ்டமானது 50 கிலோ மூட்டையாக சுருங்கி போச்சு. அப்போ கஷ்டம் 100 மடங்காக இருந்தது, 50 மடங்காக சுருங்கி விட்டது, பாதியாக குறைஞ்சு போச்சுன்னு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ முழுசாக எப்பயா எனக்கு கஷ்டம் தீரும் அப்படின்னா, அடுத்த ஆண்டு 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி முழுமையாக உங்களுக்கு யோகசனி காலமானது தொடங்கும். இதில் குழப்பமே வேண்டாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி தொடங்கும் போது உங்களோட கஷ்டமானது குறையும். வாக்கிய பஞ்சாங்கப்படி தொடங்கும் போது அவங்க கஷ்டமானது முடிவுக்கு வரும். இதை தெளிவாக புரிந்து கொள்ளும். அப்போ இந்த மாசத்துல என்ன நடக்கும்னா, சின்ன சின்னதாக அலைச்சல், மன உளைச்சல், கஷ்டம், பொருளாதார நெருக்கடி, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. அப்படி இருந்தாலும் குரு பகவான் சாதகமாக இருக்கிறதால, சில கிரகங்கள் வக்ரமாக இருக்கிறதால பல விஷயங்களில் முன்னேற்பாடாக செயல்பட்டு உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டத்திலிருந்து உங்களை காப்பாற்றி கொண்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ கஷ்டம் வருதுன்னா கஷ்டத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய வழியும் உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கான ஒரு நல்ல செயல்பாடுகளும் உங்களுக்கு புரிய வரும். ஒருத்தன் கஷ்டம் கொடுக்குறான்னா ஒருத்தன் லாபம் கொடுக்கறதுக்கு கூடவே வந்துடுவான். அப்போ கஷ்டமானது சமாளித்து வெற்றி பெற முடியும். அப்படி ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கடகராசிக்காரர்கள், நீங்கள் கடகராசியாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு முறை வேணும் சீர்காழி போங்க. அங்கே இருக்கக்கூடிய சட்டநாதருக்கு ஒரு சனிக்கிழமையில அர்ச்சனை செய்து விட்டு வந்துருங்க. சனி பகவான் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கார், அவரும் அஷ்டமத்து சனியை நிறைவு செய்ய காத்திருக்கிறார். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இருக்கு. சுக்கிரன் வக்ரமாக இருக்கக்கூடிய சில அன்பர்களுக்கு குரு சாதகமாக இருந்தால் திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதை சரியாக பயன்படுத்திக்கணும். சீர்காழி சட்டநாதரை சந்தித்து அவருடைய ஆசியை வாங்கி இந்த மாதத்தில் சிறப்பாக நலமாக வாழ வாழ்த்துக்கள்.